ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரிலையன்ஸ் jio பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்களோட ஃபஸ்ட்டு ஸ்மார்ட் tv OS Jio tele OS வந்து இந்தியாவில் வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. இதுதான் இந்தியாவோட ஃபஸ்ட்டு ஸ்மார்ட் tv OSன்னு கூட சொல்லலாம். இந்த OSல என்னென்ன இது ஸ்பெக் இருக்குது அப்படிங்கிறத பற்றி, என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குங்கிறத பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த OSஐ பொறுத்த வரைக்கும் இது அப்படியே வந்து கிட்டத்தட்ட வந்து கூகுள் ஆண்ட்ராய்டு, அதுமாதிரி வெப் OS, சாம்சங்கோட டைசன் OS மாதிரியே இது ஒரு ஸ்மார்ட் டிவிக்கான OS தான். இதில் நீங்கள் எல்லா ஆப்ஸுமே வந்து இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கவுமே முடியும். கூகுள் ஆண்ட்ராய்டு டிவியில் யூஸ் பண்ணுற எல்லா ஆப்ஸுமே இதுலேயுமே வந்து சப்போர்ட் பண்ணுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது ரெகுலர் அப்டேட் கொடுக்கறதுனால இந்த OS வந்து லேக் இல்லாமல் ஈஸியாக வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். நீங்கள் யூஸ் பண்ணுற கண்டென்ட்டுக்கு ஏற்றாப்புல அதுவே வந்து ரெக்கமெண்டேஷனில் வந்து உங்கள் வாட்ச் லிஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல வந்து அட்ஜஸ்ட் பண்ணியுமே வந்து கொடுக்கும். இதில் வந்து மோஸ்ட் இந்தியாவில் யூஸ் பண்ணுற எல்லா ஓடிடி ஆப்ஸுமே வந்து அவைலபிளாக இருக்கும். கேமிங் கூட வந்து இதில் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் ஈஸியாக வந்து விளாண்டுக்க முடியும். ஒரு சிங்கிள் ரிமோட்டில் வந்து நீங்கள் கேம் ப்ளேவும் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி ஓடிடி எல்லா பிளாட்ஃபார்முமே வந்து ஈஸியாக வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ஆப்ஸ் எல்லாமே வந்து ஃபாஸ்ட்டாக வந்து லோட் ஆகும். கூகுள் ஆண்ட்ராய்டு tv பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், அதை விட பெட்டராகவே வந்து லோட் ஆகும்ன்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அது மாதிரி வந்து நீங்கள் வந்து மோஸ்ட் ஆஃப் the apps ஈஸியாக வந்து உடனே ஓப்பன் ஆகிறாப்பில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்தியன் ரிலீஜியன் லாங்குவேஜ் எல்லாமே வந்து சப்போர்ட் பண்ணுறதாகவுமே வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் ஈஸியாக அதில் வாய்ஸ் கண்ட்ரோல் ஆப் இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட லாங்குவேஜில் இந்த OS வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த OS முதல்ல வந்து thamsonோட 43 இன்ச்சஸான QLED டிவியில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த LED டிவியோட ப்ரைஸ் வந்து 19,000 ரூபாய்க்கு வந்து மார்க்கெட்டில் வந்து சேல் ஆகிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் மற்ற இந்தியன் பிராண்ட்ஸான bpl, Kotak, JMV அப்படிங்கிற பிராண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து அடுத்தடுத்து அவங்க கொண்டு வர எல்லா டிவிலையுமே ஸ்மார்ட் டிவியில் எல்லாமே வந்து இந்த OS வந்து கொண்டு வர்றதுக்கான பிளான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ரெகுலர் அப்டேட் கொடுத்தாங்க அப்படின்னா வந்து இது ஒரு நல்ல OS-ஆகவும் இருக்கும். அது மாதிரி வந்து இந்தியாவில் மோஸ்ட் எல்லாருமே வந்து யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இதை பற்றின உங்களோட தாட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தாலோ அதில் ஏதாவது விட்டுருந்தாலோ அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள், எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டும். மறக்காமல் நம்ம நுட்பம் அறிவோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.